எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறாக அனுசரிக்கப்படுகின்றது. 1903ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பல முயற்சிகளுக்கு பிறகு இரண்டு சகோதரர்கள், ரைட் சகோதரர்கள், தங்களுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பான அந்த விமானத்தை கண்டுபிடிக்கின்றார்கள். இந்த விமானத்தை கண்டுபிடித்த பிறகு அவர்களுடைய மகிழ்ச்சியை தங்களுடைய சகோதரிக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த இரண்டு சகோதரர்களும், அந்த காலத்திலே கம்யூனிகேஷன் என்று சொன்னாலே தந்தி மட்டும்தான் இருந்தது. எனவே தந்தி வழியாக அவர்கள் இந்த செய்தியை அவர்கள் அனுப்பினார்கள். இப்பொழுது போன்ற இந்த ஊடகங்கள் அல்லது கம்யூனிகேஷன் எல்லாம் இல்லை அப்பொழுது. எனவே தந்தி என்று சொன்னாலே மிக சுருக்கமான குறுஞ்செய்தியை தான் அனுப்ப வேண்டும். எனவே அவர்கள் மிக சுருக்கமான செய்தியை அவர்கள் அனுப்பினார்கள். We have actually flown 120 feet, will be home for Christmas என்று இந்த ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினார்கள். அவர்கள் அந்த விமானத்தை கண்டுபிடித்த பிறகு அந்த ஆகாய விமானத்தை கண்டுபிடிக்கின்றார்கள், ஃப்ளைட்டை கண்டுபிடித்தார்கள். எனவே அந்த ஒரு செய்தியை அவர்கள் தந்தியிலே குறுஞ்செய்தியாக அனுப்புகின்றார்கள். நாங்கள் ஏறக்குறைய 120 அடிக்கு மேல் பறந்து விட்டோம், நாங்கள் கிறிஸ்துமஸ் அன்று வீட்டிற்கு வருவோம் என்று செய்தி அனுப்பினார்கள். இதுதான் அனுப்பப்பட்ட செய்தியாக இருந்தது. இதை அந்த ரைட் சகோதரருடைய சகோதரி கேத்ரின் இதை எப்படியாவது செய்தித்தாள்களிலே ஊடகங்களிலே பரப்ப வேண்டும் என்று ஆசைப்பட்ட அவர் அந்த செய்தித்தாளினுடைய எடிட்டரிடம் சென்று இந்த தந்தியை காண்பிக்கின்றார். ஆனால் அதை அவர் வாங்கி அதை படித்த பிறகு அவரும் சந்தோஷத்திலே முழுமையாக அதை படிக்கவில்லை. நாங்கள் ஏறக்குறைய 160 அடிக்கு மேல் பறந்து விட்டோம், அதுதான் முக்கிய செய்தி. அதை விடுத்துவிட்டு அவர்கள் இருவரும் கிறிஸ்துமஸுக்கு வீட்டுக்கு வருகின்றார்கள் என்பதை மட்டும்தான் அவர் முழுமையாக படித்தார். அந்த சகோதரி அந்த நியூஸ் பேப்பர் எடிட்டரிடம் கொண்டு காண்பிக்கின்ற பொழுது அந்த எடிட்டருக்கு ஒரு வகையான சந்தோஷம் இருந்தாலும் அவர்கள் கிறிஸ்துமஸுக்கு வருவது என்பது மிகப்பெரிய செய்தி ஒன்றும் இல்லையே, இதை எதற்காக நான் நியூஸ் பேப்பரில் போடணும் என்று கேட்டாராம். அவர் படித்தது அவர்கள் கிறிஸ்துமஸுக்கு வருகின்றார்கள் என்பதை மட்டும்தான் படித்தாரே தவிர, அவர்கள் 160 அடிக்கு மேல் பறந்தார்கள், முதல் முதலாக மனிதன் பறந்தது அதுதான் முதல் தடவை என்பதை அவர் மறந்துவிட்டார். அன்பார்ந்தவர்களே, முக்கியமான செய்தி எதுவோ அதை விடுத்துவிட்டு, அதை மறந்துவிட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அந்த நியூஸ் பேப்பர் எடிட்டரை போன்று. உங்களெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி நான் கேட்கிறேன் என்றால் நிச்சயம் எல்லாரிடமும் பாசிட்டிவான பதில் வராது. நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா என்று கேட்டால் ஏறக்குறைய இங்கு இருக்கக்கூடியவர்களிலே முக்காவாசி பேர் இல்லை என்றுதான் பதில் சொல்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா என்று கேட்டால் நம்முடைய பதில் இல்லை என்றுதான் வரும். காரணம், பல நிலைகளிலே, பல்வேறு சந்தர்ப்பங்களிலே, பல இடங்களிலே நாம் மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. எது நம்முடைய வாழ்வினுடைய அவசியம் என்பதை நாம் உணர மறுத்து விடுகின்றோம், மறந்து விடுகின்றோம். நம்முடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி என்பது மிக மிக உன்னதமானது, அதுதான் அடித்தளம் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள் அந்த மகிழ்ச்சியை நாம் பெற வேண்டும் என்பதை தான் நமக்கு வலியுறுத்தி நினைவுபடுத்தி கூறுகின்றது. இன்றைய இரண்டாம் வாசகம் அற்புதமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்கின்ற ஒரு அழைப்பினை திருத்துதர் பவுல் தெசலோனிக்கே மக்களுக்கு அவர் எழுதுகின்றார். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். எதுபோல? மலர் மாலை அணிந்த மணமகன் போல மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிலம் முளைகளை துளிர்க்க செய்வது போல, தோட்டம் விதைகளை முளைக்க செய்வது போல, ஆண்டவராகிய என் தலைவர் பிற இனத்தார் பார்வையில் நேர்மையும் புகழ்ச்சியும் துளிர்த்தெழ செய்வார். எனவே நான் அந்த மணமகனைப் போல, மணமகளைப் போல நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பினை இறைவாக்கினர் எசாயா நமக்கு விடுக்கின்றார். இன்றைய பதிலுரை பாடலும் என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். நாம் ஒவ்வொருவரும் கடவுளிலே பூரிப்படையக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியை நிறைவாக பெறக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம்.
திருமுழுக்கு யோவானை பார்த்து நீர் யார் என்கின்ற கேள்வியை கேட்கின்றார்கள். அதே கேள்வியை நாமும் நம்மிடத்திலே கேட்க வேண்டும். நாம் யார் என்கின்ற கேள்வியை நாம் கேட்கின்ற பொழுது பலவிதமான பதில்கள் வரும். சில நேரத்தில் நம்முடைய பேரை நாம் சொல்லுவோம், அதற்குரிய பதில் அதுவல்ல. நாம் எங்கிருந்து வருகின்றோம் என்று சொல்லுவோம், அதற்குரிய பதில் அதுவல்ல. நாம் யார் என்று சொன்னால், நான் யார், உண்மையிலே நான் யாராக இருக்கின்றேன்? எசாயா புத்தகத்திலே பார்க்கின்றோம். 43வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையிலே நீ எனக்கு உரியவன் என்று கடவுள் குறிப்பிடுகின்றார். நாம் யார்? நாம் கடவுளுக்கு உரியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நாம் வாசிக்கின்ற பொழுது 43ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையிலே நாம் பார்க்கின்றோம். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவனாக நீர் இருக்கின்றீர்கள். நான் உங்கள் மீது அன்பு கூறுகின்றேன். நீங்கள் என்னுடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். நான் உங்கள் மீது அன்பு கூறுகின்றேன். கடவுள் நம்மையெல்லாம் பார்த்து I love you, நான் உங்களை அன்பு செய்கின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். இப்படி கடவுளுக்கு உரியவர்களாக நாம் இருக்கின்றோம். அப்படி கடவுளுக்கு உரியவர்களாக இருக்கக்கூடிய நாம் மகிழ்ச்சியின் பிறப்பிடமாகிய கடவுளுடைய அன்பின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நீர் யார் என்கின்ற கேள்விக்கு திருமுழுக்கு யோவான் நான் யார் அல்ல என்கின்ற பதிலை முதலிலே குறிப்பிடுகின்றார். நான் மெஸ்ஸியா அல்ல, நான் எலியா அல்ல, அல்லது எதிர்பார்த்து இறைவாக்கினரும் அல்ல என்கின்ற பதிலை அவர் குறிப்பிடுகிறார். பிறகு அவர் யார்தான் என்கின்ற பதிலை அவரே குறிப்பிடுகின்றார். ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா மொழிந்த அந்த ஒரு குரல்தான் இந்த திருமுழுக்கு யோவான். ஒளி அல்ல, மாறாக ஒளிக்கு சான்று பகர வந்தவர்தான் இந்த திருமுழுக்கு யோவான். நான் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட தகுதியற்றவன் என்று சொன்னவர்தான் இந்த திருமுழுக்கு யோவான். அன்பார்ந்தவர்களே, இன்றைய திருவழிபாட்டு வாசகங்கள் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, நான் யார் என்கின்ற உண்மையை நான் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். எனவே நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை மட்டுமே நாம் எப்பொழுதுமே மனதில் கொள்ள வேண்டும். ஆயிரம் துன்பங்கள் துயரங்கள் நம்முடைய வாழ்விலே வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த துன்பங்களை எல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் வீட்டில் இருக்கின்ற பொழுது கூட மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை, அலுவலகத்திற்கு செல்லுகின்ற பொழுதும் கூட மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை, பணியிடங்களுக்கு செல்லுகின்ற பொழுதும் கூட மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை, வெளியே சென்றாலும் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை. பின்ன எப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாக இருக்க போகின்றோம்? ஏதாவது ஒரு துன்பங்கள் நம்முடைய வாழ்வை வதைத்து கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் அவைகள் எல்லாம் மத்தியிலே நான் யார் என்கின்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நாம் படைக்கப்பட்டோம் அல்லது நம்முடைய வாழ்வினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அதையெல்லாம் மறப்பதனால் தான் மகிழ்ச்சியை நாம் தொலைத்துவிட்டு எதை எதையோ தேடி ஓடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்வினுடைய முக்கியத்துவம் மகிழ்ச்சி என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். மகிழ்ச்சியை நாம் தொலைத்துவிட்டு பலவற்றை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்கின்ற அழைப்பினையும் நாம் பெற்றிருக்கின்றோம். எனவே நாம் மகிழ்ச்சியாக இருக்க, நாம் ஆண்டவரிலே நான் பெருமகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்வது போன்று எப்பொழுதும் ஆண்டவரில் நான் களி கூறக்கூடிய மக்களாக, ஆண்டவரில் மகிழ்ச்சி அடையக்கூடிய மக்களாக, ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். நீ எனக்கு உரியவன் என்று கடவுள் குறிப்பிடுகின்றார். எனவே கடவுளுக்கு உரியவர்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சூழ்நிலையிலே எந்த சூழலாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்களாக வாழ வளர வேண்டிய அருள் வர வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியிலே நாம் கொண்டாடுவோம்.